ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளைக்குறித்துத் தேவ எச்சரிப்புப் பெற்று, பயபக்தியுள்ளவனாகி, தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்குப் பேழையை உண்டுபண்ணினான்.
தேவனுடைய கண்களிலே தயவு கிடைக்க பெற்ற மனுஷனாகிய நோவா தன்னுடைய காலத்திலே இதுவரைக்கும் கண்டிராததும் கேள்விப்பட்டிராததுமாகிய பெருவெள்ளத்தை குறித்த தேவனுடைய எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு பயபக்தியுள்ளவனாகி தன்னுடைய குடும்பம் முழுவதையும் காப்பாற்றுவதற்காக தேவன் சொன்னபடியே பேழையை உண்டு பண்ணினான். அதனால் அவனுடைய குடும்பம் முழுவதும் உலக பேரழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டது. நம்முடைய குடும்பத்தை குறித்து தேவன் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? நம்முடைய பிள்ளைகளுடைய வருங்காலங்களை குறித்த தேவனுடைய திட்டம் நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா? நாமும் ஜெபிக்கிறோம், விசுவாசத்தோடு இருக்கிறோம், தேவபக்தி உள்ளவர்களாயிருக்கிறோம். ஆனால் வருங்காலங்களை குறித்து எத்தனை காரியங்கள் கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். இவைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய மனுஷனாகிய நோவா அதை அறிந்து கொண்டபடியினால் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றினான். அநேக நேரங்களிலே பிரச்சனைகளை சந்தித்து அதனுடைய தாக்கங்களை எல்லாம் நாம் அனுபவித்ததற்கு பிறகுதான் கர்த்தர் நமக்கு சொல்லியிருந்த காரியங்கள் நினைவுக்கு வருகின்றது. பல நேரங்களிலும் அவைகள் வந்து சம்பவித்து முடிந்த பின்பும் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு எந்த ஆலோசனையும் கிடைப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் காணப்படுகின்றது. நோவாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம், தேசத்தில் என்ன நடக்கப் போகின்றது, நம்முடைய குடும்பம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வழியாய் போகின்றது, நம்முடைய பிள்ளைகளுடைய காலங்களிலே எது சம்பவிக்க போகின்றது என்கிறவைகளை குறித்த வெளிப்பாடு நமக்கு தேவை. ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை நம்புவோம். அவைகளின் பொருட்டு தேவபக்தி உள்ளவர்களாக மாறுவோம். கர்த்தர் சொல்லுகிற காரியத்தை சரியாக செய்வோம். ஒன்றும் பிழையாயிராது, நாம் தோற்று போகவும் மாட்டோம். யாக்கோபு கர்த்தரிடத்தில் சொன்ன பொருத்தனையையும் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளையும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு தனக்கு நலமென்று தோன்றினபடி வாழத் தொடங்கினான். தீங்கு அவனுடைய குடும்பத்தை பின்தொடர ஆரம்பித்தது. நாம் கர்த்தரிடத்தில் சொன்னவைகளை மறந்து விட்டாலோ, செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாலோ தவறு இழைக்கிறவர்களாய் காணப்படுவோம். தீங்கு நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். குடும்ப தலைவர்களாகிய நாம் நம்முடைய குடும்பத்துக்கு பொறுப்பாளிகளாய் இருக்கிறோம். கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம், தேவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுவோம், அதன்படி நடப்போம், நமது குடும்பத்தை காப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நோவாவோடு நீர் பேசினதும் அவர் அதன்படி செய்ததும் தன்னுடைய குடும்பத்தை அதனால் காப்பாற்றி கொண்டதுமான காரியத்தை எங்களுக்கு நினைவுபடுத்தி நாங்களும் இத்தகைய அனுபவம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்பி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்களை வழி நடத்தும். அதை இழந்திருப்போமானால் புதுப்பித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் குடும்பங்களை குறித்த உண்மையான உத்தரவாதத்தை எங்களுக்கு உணர்த்தியருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.